செவ்வாய் ஆன்மீக சம்பந்தப்பட்டது எப்படி வருகிறது என்றால், ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு டிராவல் பண்ணுறோம், ஒரு கோயிலை சுத்தம் பண்ணுறோம், கோயில் இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுறோம். இது எல்லாவற்றையும் அன்று கொடுத்தார்களே, இன்று இருக்கிற சொத்துக்கள், கோயில்களுக்கு உள்ள சொத்துக்கள் எது? அன்று தானம் கொடுத்த சொத்துக்கள். எல்லா கோயில்களுக்கும் மனமோந்து கொடுக்கப்பட்ட நிலப்பட்டாக்கள். அப்ப அத்தனை பேர் என்ன இறைவனுக்கு தொண்டு செய்தார்கள், இறைவனுக்காக எழுதி வைத்தார்கள்.
ஆமா.
ஆனா இன்று அப்படி இருக்கிறதா?
இல்ல.
இறைவனை தவிர மீதி அத்தனையுமே பொது சொத்தாகிவிட்டது. அப்ப இறைவன் எங்க இருக்கிறாரே தெரியவில்லை.
உண்மதான்.
ஆக இது இடர், அது தொடர். அன்று முன் முக்கியமானவர்கள் நமக்கு மனம் விருப்பப்பட்டு, இப்போ உதாரணம் மகிழ்ச்சியினுடைய எல்லை அதான் மங்களம். பத்து ஏக்கர் நல்லா இருக்குதுப்பா. ஒரு ஜமீன்தார் வந்து கே கிட்ட கேட்குறாங்க, ஐயா ஊரில் இந்த கோயில் இருந்தால் நல்லா இருக்குன்னு. என்னப்பா பரவாயில்ல, நம்ம இதை எடுத்துக்குப்பா. அப்படி பரந்த உள்ளம் இருக்கிறது. சாமி இங்கே மண்டபம் மண்டபம் கட்டணும்னா நமக்கு நல்ல வருமானம் வரும் அரசாங்கத்துக்கு. அப்போ கோயிலை கொஞ்சம் ஒட்டினா மாதிரியே கோயிலை மறைச்சிருங்க, ஆனால் மண்டபம் மட்டும் இருக்கணும்.
ஆ.
இது இடர். தொடருக்கும் செவ்வாய் தான் காரணம், இடருக்கும் செவ்வாய் தான் காரணம்.
எல்லாருக்கும்.
ஆனால் இது ரெண்டுத்தையும் சரி செய்யறது அந்த அரசாட்சி செய்கிற சூரியன்.
ஆ.
சூரியனோடு சேர்ந்தால் அவன் மங்களன் அல்ல, அவன் கொடூரன். ஏனென்றால் நெருப்பு கிரகம் இன்னொரு நெருப்பு கிரகத்தோடு சேரும் பொழுது அந்த இடத்தை கருகுகிறது, தீக்கரையாகிறது, அதாவது அதனுடைய தன்மையை மாற்றுகிறது.